வணக்கம். நான் இன்றைக்கு ரசத்தூள், சீரக மிளகுத்தூள், அதோட வேர்க்கம்பு தூள், இது மூன்றும் செய்தெடுக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. முதல் நான் ரசத்தூள் செய்தெடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் மல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். 30 கிராம் மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். 35 கிராம் சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். 20 கிராம் மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறேன். 10 கிராம் வேர்க்கம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட ஒரு 5 செத்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ, இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த மஞ்சள் வேர்க்கம்பை நான் ஒரு கவுரெல்லாம் சின்ன சின்னதாக போட்டு இடித்து எடுத்துட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ நான் இந்த வேர்க்கம்பையும் மஞ்சளையும் நல்ல பவுடராக இடித்து எடுத்துட்டேன். எனவே நான் இந்த மல்லியோடு சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். மல்லி, மிளகு, சின்ன சீரகம், செத்தல் மிளகாய், இந்த இடிச்செடுத்த வேர்க்கம்பு, மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு நல்ல பவுடரை அரைக்காமல் கொஞ்சம் நறுவல் உருவலாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுக்க போகிறேன். நான் இப்போ இந்த ரச பவுடரை இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களாட்டா தெரியும், நல்லா அரைச்சி எடுக்கக்கூடாது. இதை கொஞ்சம் நறுவல் நறுவலாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுக்கணும். நீங்கள் இந்த வேர்க்கம்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி பெருங்காய பவுடர் சேர்க்கலாம் இந்த ரசத்துக்கு. நான் ரச பவுடர் செய்து எடுத்துட்டேன். இனிமே நான் சீரக மிளகுத்தூள் செய்து எடுக்க போகிறேன். அதுக்கு 50 கிராம் சீரகம், சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். 35 கிராம் மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். 35 கிராம் மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ, இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த சீரக மிளகு தூள் செய்கிறதுக்கு நான் சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். அது சட்டி சூடாக இந்த மஞ்சளை சேர்ப்போம். மஞ்சளோட இந்த மிளகையும் சேர்ப்போம். இந்த சீரக மிளகு தூளை வறுத்தெடுத்து தான் நாங்கள் இதை அரைச்சி எடுக்க வேணும். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும் இந்த பவுடர். வறுக்காமல் இதை பச்சையாக செய்தோம்னா டேஸ்ட் இருக்காது. நாங்கள் இப்போ முட்டைக்கு சேர்க்கிறவோ அல்லது ஒரு வர எதுவும் செய்யக்குள்ள நான் இதை சேர்த்து தான் செய்வேன். அப்படி செய்யக்குள்ள டேஸ்ட் இருக்காது. இதே வறுத்து போட்டு நாங்கள் பவுடராக்கி வச்சோம்னா கன நாளைக்கும் இது இருக்கும்.
நாங்கள் இந்த மிளகு மஞ்சளை போட்டு நல்லா இந்த மிளகு மஞ்சளை சூடு வர தான் நாங்கள் சின்ன சீரகம் சேர்க்கணும். முதலே சின்ன சீரகம் சேர்த்தோம்னா கருகிடும். அப்போ இது சூடான பிறகுதான் சின்ன சீரகத்தை சேர்த்து அதுவும் அடுப்பை நல்லா சிம்மில் விட்டுட்டு தான் இதை வறுத்தெடுக்கணும். நல்ல வாசமாக இருக்குது, வறுவட்டு கொண்டு வந்துட்டுது. ஆக சீரகத்தை கருக விடக்கூடாது. கருக விட்டோம்னா கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ இது வறுவட்டு வந்துட்டுது. இந்த சீரகம் கலர் மாறிட்டுது. இந்த நேரத்தில் நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம். நல்ல வாசனையாயும் இருக்குது. நான் இந்த வறுத்தெடுத்த சீரகம் மிளகு மஞ்சளை ஒரு கிரைண்டர் கப்புக்குள்ள போட்டு நல்ல பவுடர் ஆக்கி எடுக்க போகிறேன். இப்போ நான் நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். அரிக்க தேவையில்லை, அப்படி நல்ல பவுடராக்கி எடுத்துட்டேன். நான் இனிமே வேர்க்கம்பு தூள் செய்ய போகிறேன். அதுக்கு 50 கிராம் வேர்க்கம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வறுக்க ஒன்றும் தேவையில்லை, பச்சையாகவே இது இடிச்செடுத்து அரிச்சு எடுக்க வேணும். வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இப்போ வேர்க்கம்பை அரைச்சி எடுத்துட்டேன். இனிமே நான் அரிச்சு எடுக்க போகிறேன். வேர்க்கம்பை கட்டாயம் அரிச்சு எடுக்கணும். ஏனெண்டா அதுக்குள்ளே அந்த தும்பு வரும், அது இருக்கக்கூடாது. நாங்கள் இப்போ தேனோட கலந்து வயிற்று நோக்கு சாப்பிட்றதுக்கு தான் இதை அரைச்சி எடுக்கிறோம். இப்போ அந்த தும்பு எங்கே இருக்குது, இந்த தும்போட இதண்டக்கூடாது. அதனாடி நாங்கள் அரித்து எடுக்கணும். இந்த மூன்று தூளும் நான் இப்போ செய்து எடுத்துட்டேன். இந்த மூன்று தூளும் வந்து வயிற்று பிரச்சனைக்கு தான் நாங்கள் இதை வழமையாக பயன்படுத்துகிறோம். நாங்கள் ரசம் வந்து வாயுவாக இருக்குது, இல்லை வயிற்று பொறுமலாக இருக்குண்டா நாங்கள் உடனே ரசம் வச்சு குடிக்கலாம். அதே போல் சீரக மிளகு தூள் வந்து முட்டை வந்து வாய்வு தானே, அப்போ அதுக்கு நாங்கள் கொஞ்சம் அந்த முட்டைக்கு சேர்த்துட்டு பொரிச்செடுத்து சாப்பிடலாம். அதே போல் மீன் வர சுறா வரையோ அல்லது வேறு ஏதும் மீனில் நாங்கள் வர செய்கிறதா இருந்தால் இந்த சீரக மிளகுத்தூள் கொஞ்சம் நாங்கள் சேர்த்து செய்த மாதிரி இருந்தால் நல்ல டேஸ்டாயும் இருக்கும், வாய்வும் இருக்காது. அதே போல் வேர்க்கம்பு தூள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணின பிள்ளைகளுக்கு கட்டாயம் வெறும் வயிற்றில் கொஞ்சம் ஒரு மேசக்கரண்டி வேர்க்கம்பு தூளை எடுத்துட்டு அதுக்குள்ள தேன் சேர்த்து கொடுக்கறது நல்லது.
அதே போல் இந்த வேர்க்கம்பு தூளை ஒரு வயிற்று வலியோ அல்லது வயிற்று குத்தி இருக்கைக்குள்ள நாங்கள் பிளேன் டீக்கை சேர்த்து குடித்தோம்னா சுகமாக இருக்கும்.
இந்த மூன்று பவுடரும் உடம்புக்கு எவ்வளவோ நல்லது. நீங்களும் செய்து பார்க்கலாம்.
இந்த தூள் வகையை நீங்கள் நல்ல காஞ்ச போத்தலுக்கு போட்டு இறுக்கமான மூடியால் மூடி வச்சிங்களா 1ல இருந்து 2 மாதம் வரை இதை நாங்கள் பாவிக்கலாம்.
நான் செய்த இந்த தூள் வகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. நன்றி.